மத்தேயு பதினெட்டு பதினெட்டாவது அதிகாரத்தில் மொத்தம் மூணு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து மாதிரியான சிறுவர்கள். ஏசப்பாவுடைய சீசர்கள் ஏசப்பா கிட்ட கேட்குறாங்க, ஏசப்பா பரலோகத்தில் யார் பெரியவனா இருப்பான்னு சொல்லி கேட்காங்க. அப்போ ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிறு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து சீசர்களுக்கு முன்பாக அந்த பிள்ளையை நிறுத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் நீங்கள் மனம் திரும்பி இந்த பிள்ளையை போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த பிள்ளையை ஒருவன் இந்த பிள்ளையை போல தாழ்த்துனா அவன் தான் பரலோகத்தில் பெரியவனா இருப்பான்னு சொல்றார். பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் தான் பரலோகத்தில் பெரியவனா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த சிறியரில் ஒருவருக்கு இடறலை உண்டாக்குகிறவன் கழுத்துல எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்தில் அமிழ்த்துவது அவனுக்கு நலமாயிருக்கும் சொல்றாரு. அதாவது மற்றவங்களுக்கு நம்ம இடறலா இருக்கக்கூடாது. மற்றவங்க தவறி போறதுக்கு நம்ம காரணமா இருந்தோம்னா அந்த காரணமா இருக்கிறவங்க கழுத்துல எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்தில் அவனை அமிழ்த்துவது நலமா இருக்கும் சொல்றாரு. அதே போல நம்மளும் வழி தவறி போறதுக்கு நம்ம கண்களோ கைகளோ கால்களோ காரணமா இருக்கக்கூடாது. நம்ம கண் நமக்கு இடரலை உண்டாக்குனா நீ அந்த கண்ணோட நரகத்துக்கு போறதை விட அந்த கண்ணை எரிந்து போடு, எரிந்து போட்டு கண் இல்லாம நீ பரலோகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாரு. சரியா? அதனால நம்ம கண்களால் செய்கிற பாவம், கைகளால் செய்கிற பாவம், கால்களால் செய்கிற எதுவாக இருந்தாலும் அந்த பாவத்தை நம்ம விட்டுறணும். சரியா? அப்போதான் பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க முடியும். அடுத்தது ரெண்டாவது சம்பவம், அது வந்து தொலைந்து போன ஆடு. ஏசப்பா என்ன சொல்றாங்கன்னா, மனுஷகுமாரன் கெட்டு போனதை இரட்சிக்க வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ஒரு உவமை சொல்றாங்க. என்ன உவமைனா, ஒரு மேய்ப்பனுக்கு நூறு ஆடு இருக்கு. அவன் ஆடை மேய்ச்சிட்டு இருக்கச்சுல என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆடு தொலைந்து போகுது, காணாம போகுது. அப்போ இவன் என்ன பண்ணுவான், ஒரு ஆடு தானே, நமக்கு தான் இன்னும் தொண்ணூற்றி ஒம்பது ஆடு இருக்குல்ல, அந்த ஒரு ஆடு தான் நான் காணாமல் போனால் போட்டோம் அப்படின்னு நினைக்க மாட்டான். என்ன பண்ணுவான், அந்த தொண்ணூற்றி ஒம்பது ஆட்டையும் அந்த மந்தையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவான்னா, அந்த ஒரு ஆடை தேடி போவான். போய் அது எங்கே எங்கே இருக்குன்னு பார்த்து அதை தேடி ஃபஸ்ட்டு அந்த ஆடை கண்டுபிடிச்சதுக்கப்புறம்தான் அவனுக்கு வந்து மிகுந்த சந்தோஷம் கிடைக்கும். அந்த தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகள் நிமித்தம் அவனுக்கு கிடைக்கிற சந்தோஷத்தை விட அந்த தொலைந்து போன அந்த ஆடு அவன் திரும்ப கிடைச்சாதான் அவனுக்கு மிகுந்த சந்தோஷம் கிடைக்கும். அதே போலதான் நம்ம வந்து வழி விலகி போனோம்னா அதனால பரலோக துக்கம்தான் இருக்கும். பிதாவுக்கு அது சித்தம் கிடையாது. நம்ம வழி விலகி போகிறது பிதாவுக்கு சித்தம் கிடையாது. நம்ம ஏசப்பா கிட்ட திரும்பி வந்தாதான் பரலோகத்தில் சந்தோஷம் உண்டாயிருக்கும். அதனாலதான் மனுஷகுமாரன் கெட்டு போனதை இரட்சிக்க வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மூணாவது சம்பவம் என்னதுன்னா, மன்னிப்பின் மாண்பு.
பேதுரு வந்து ஏசப்பா கிட்ட கேட்பான், ஏசப்பா என்னுடைய சகோதரன் தவறு பண்ணா நான் எத்தனை தடவை மன்னிக்கணும், ஏழு தடவையா மன்னிக்கணும்னு கேட்பான். அப்போ ஏசப்பா சொல்லுவாங்க, ஏழு தரம் மாத்திரமல்ல ஏழு எழுபது தரம் மன்னிக்க வேண்டும் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏழு தடவை ஏழு தடவை ஏழு தடவை சொல்லி மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும். எத்தனை தடவை தவறு பண்ணாலும் அத்தனை தடவை நீ மன்னிக்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கு ஒரு உவமை சொல்கிறாங்க. என்ன உவமை சொல்கிறாங்கன்னா, ஒரு கணக்கு பார்த்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ராஜா என்ன பண்ணுவாருன்னா, அந்த ராஜா கிட்ட பதினாயிரம் தாளந்து கடன்பட்ட ஒரு மனிதனை கூட்டிக்கிட்டு வராங்க. அப்போ அந்த ராஜா சொல்லுவார், அந்த கடன் தன்னிடம் கடன்பட்ட அந்த மனிதனை பார்த்து சொல்லுவாங்க, நீ அந்த பதினாயிரம் தாள தாளந்தையும் நீ எனக்கு அடத்தே தீரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ அவன் சொல்லுவான், ராஜா என்னால் திரும்ப செலுத்த இப்போ உடனே திரும்ப செலுத்த முடியாது, எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க, நாங்கள் நான் எப்படியாவது நான் அதை திருப்பி செலுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி சொல் சொல்கிறான். அப்போ ராஜா சொல்லுவார், சரி நான் உன்னைய மன்னிச்சு விட்டேன், நீ அந்த பதினாயிரம் தாளந்து கடனை நீ எனக்கு தர வேண்டாம், நான் உன்னைய மன்னிச்சு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. உனக்கு அவனுக்கு ஒரே சந்தோஷம், ஏன்னா பதினாயிரம் தாளந்து பெரிய அமௌண்ட் அது. அப்போ பதினாயிரம் தாளந்தையும் ராஜா நீ தர வேண்டான்னு மன்னிச்சு விட்டார். அவனுக்கு ஒரே சந்தோஷம். அவன் திரும்பி போகிறான், சந்தோஷத்தோடு திரும்பி போகிறான். அப்படி போயிட்டு இருக்கும்போது அவன் கூட வேலை பார்க்குற ஒரு உடன் வேலையாள் இவங்கிட்ட நூறு வெள்ளி பணம் கடன் பட்டிருப்பான். அவனை வழியில பார்க்குறாரு. பார்த்த உடனே இவன் என்ன பண்ணுறான், பதினாயிரம் தாளந்து கடன் பட்டவன் என்ன பண்ணுறான், அந்த தன்னுடன் உடன் வேலையாள்கிட்ட சொல்லுவான், நீ எனக்கு நூறு வெள்ளி பணம் தரணும்ல, அந்த பணத்தை எனக்கு திருப்பித்தா. அப்பா அவன் சொல்லுவான், இல்லை என்னை என்கிட்ட கருணை காட்டுங்க, நான் எப்படியாவது திரும்ப இப்போ உடனே தர முடியாது, நான் எப்படியாவது திரும்ப தந்துடுவேன். ஆனால் இவன் இவன் சொல்லுவான், இல்லை, அவன் தொண்டையை பிடிச்சி நெரிச்சு கேட்பான், நீ வந்து தன்னை தந்தே தீரணும், தரலன்னா நான் உன்னை காவலில் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை காவலில் போட்டுட்டான். இதை பார்த்துட்டு இருந்த இவன் கூட வேலை பார்க்குற உடன் வேலையாட்கள் இதை ராஜா கிட்ட போய் சொல்கிறாங்க. ராஜா, உங் நீங்கள் வந்து அந்த பதினாயிரம் தாளந்து கடன் பட்டவனோட கடனை மன்னிச்சு விட்டீங்க, அந்த பதினாயிரம் தாளந்து நீ திருப்பி தர வேண்டான்னு மன்னிச்சு விட்டீங்க. ஆனால் அவங்கிட்ட நூறு வெள்ளி பணம் வந்து ஒரு உடன் வேலையால் கடன் பட்டிருக்கான். அவன் என்ன பண்ண, அதை மன்னிக்காம அந்த நூறு வெள்ளி பணத்தையும் தந்தாதான் விடுவேன்னு சொல்லி காவலில் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி ராஜாட்ட சொல்கிறான். உடனே ராஜாக்கு கோபம் வரும். கோவம் வந்துட்டு அவன் என்ன பண்ணுவானா, அந்த பதினாயிரம் தாளந்து கடன் பட்டான்ல அவனை வர வச்சு அவன்கிட்ட சொல்லுவான், நான் உனக்கு மன்னிச்சு விட்டேன்ல, அப்படி இருக்கச்சுல நீயும் அவனுக்கு மன்னிச்சிருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்னா, நீ எனக்கு அந்த பதினாயிரம் தாளந்தையும் திருப்பி தர வரைக்கும் உன்னைய நான் உபாதிக்கிறவங்க கையில் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உபாதிக்கிறவங்க கையில் அவனை ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்போ அவன் என்ன பண்ணணும், அந்த கடனை திருப்பி செலுத்துற வரைக்கும் உபாதிக்கிறவர்கள் அவனை காவலில் வச்சுருப்பாங்க. அதனால ஏசப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம மற்றவங்களுக்கு மன்னிச்சாதான் பரமபிதாவும் நம்மளுடைய தப்பிதங்களை மன்னிப்பார்.